Madasamy இன்னும் வண்டி எடுத்துட்டு வராம என்ன பண்ணிட்டு இருக்காரு? வண்டி வடிவக்கா வீட்டில் தானே இருக்குன்னு சொன்னாரு. நம்ம போய் பவுடர் பார்த்துட்டு வந்துடலாம்.
இம்மா மாடசாமி வீடு இதுதானாம்மா?
காலையிலே போலீஸ் வந்து மாடசாமி வீடு இதுவான்னு கேட்குறாங்க. என் வீட்டுக்காரர் தான் மாடசாமி. சொல்லுங்க சார்.
உங்கள் வீட்டுக்கார போலீஸ் ஸ்டேஷன் வந்து வண்டி எடுத்துகிட்டு போக சொல்லுமா?
சார் என்ன சார் சொல்றீங்க? எங்கள் வண்டி உங்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கா?
ஆமாம்மா, உங்கள் வண்டி எங்கள் போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்குது.
சார் என்ன பிரச்சனைன்னு வண்டி எடுத்துட்டு போயிருக்கீங்க போலீஸ் ஸ்டேஷனு?
நைட்டு ரவுடி பசங்கெல்லாம் உங்கள் வீட்டுக்கார மறிச்சு மரத்தை பறிக்க முயற்சி பண்ணியிருக்கானோமா. அப்போ உங்கள் பையனும் வந்திருப்பான் போல் இருக்கு. உங்கள் பையன் பேர் தானே சித்தார்த்து?
ஆமாம் சார்.
உங்கள் பையன் அந்த ரவுடி பசங்க ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டுட்டாமா.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம்மா, நடந்ததான் சொல்கிறேன்.
சார் என் பிள்ளை மேலே கேஸு கீசு ஏதாச்சும் போட்டுறாதீங்க சார். அவனே இப்போ தான் காலேஜ் முடிக்க போகிறான் சார்.
மாமா கொஞ்சம் அமைதியாக இருங்க. நான் ஒன்றும் உங்கள் பையனை அரெஸ்ட் பண்ண வரல. உங்கள் வண்டி எடுத்துகிட்டு போக சொல்ல தான் வந்தேன். நைட்டு பிரச்சனை நடந்தனால கான்ஸ்டபிள் பார்த்துட்டு அந்த ரவுடி பசங்க வண்டியும் உங்கள் வீட்டுக்கார வண்டியும் போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சிருக்காங்கம்மா.
சார் அப்போ எங்கள் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ண வந்துறீங்களா?
ஏம்மா ஏம்மா கொஞ்சம் அமைதியாக இருமா, சொல்கிறதுக்கு புதுசாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசுமா.
சரி சொல்லுங்கள் சார்.
நாங்களும் ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கார மேலே உங்கள் பையன் மேலே தான் கோவப்பட்டோம். அப்புறம் விசாரிச்சு பார்த்ததெல்லாம் தெரியுது அந்த ரவுடி பசங்க உங்கள் வீட்டுக்கார வழிமறிச்சு பணத்தை பறிக்க பார்த்துருக்காங்கன்னு. அதனால தான் உங்கள் பையன் அந்த பொறுக்கி பசங்களை அடிச்சிருக்கான்.
சார் அதுக்கு ஏன் சார் வண்டி எடுத்துகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருக்கீங்க?
ஏம்மா நைட்டு 10 மணி வரைக்குமா காய்கறி விற்பாங்க. அதனால தான் கான்ஸ்டபிள் சீஸ் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருக்காரு.
Sorry sir. Sir கொஞ்சம் ஆர்வ கோளாறுல நைட்டு 10 மணி வரைக்கும் காய்கறி விற்றுருக்காரு சார்.
ஏம்மா அதுக்குன்னு 10 மணி வரைக்கும் காய்கறி விற்பாங்களா? அதனால தான் வான் பண்ணி விடுறதுக்காக வண்டி எடுத்துகிட்டு போய் ஒரு நாள் வச்சிருக்காங்க.
ம் சரிங்க சார்.
சரிம்மா, போலீஸ் ஸ்டேஷன் வந்து உங்கள் வீட்டுக்காரர் வண்டி எடுத்துகிட்டு போக சொல்லுங்க.
சரிங்க சார்.
ம் சொல்லி வைங்க உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நைட்டு 10 மணி வரைக்கும் காய்கறி விற்கக்கூடாதுன்னு. அடி குண்டுமணி,
வந்துட்டியா? உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அடி குண்டுமணி, எனக்காக எதுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்த?
சரி காய்கறி வண்டி எங்க?
வடிவக்கா வீட்டில் இருக்கு.
உண்மையாலுமே வண்டி வடிவக்கா வீட்டில் இருக்கு.
அடி என்னடி சந்தேகமாக கேட்குற மாதிரி இருக்கு.
ம் சித்து வீட்டுக்குள்ளே தானே இருக்கான். சரி வா. டேய் சித்து, டேய் சித்து, டேய் சித்து எங்கடா இருக்க?
அடி சித்து எதுக்கிட்டு இப்போ கூப்பிட்டுட்டு நிற்கிற?
நீ சத்து அமைதியா இருக்கியா?
அவனே காலேஜ் கிளம்பிட்டு இருப்பான், ஏன்டி இப்போ அவனை தொல்லை பண்ணிட்டு இருக்க?
அவன் வரட்டும், அதுக்கப்புறம் சொல்கிறான் அவன்கிட்ட.
அடி அப்படி என்ன தட்டி சொல்ல போற? என்கிட்டயே சொல்லேன்டி.
இல்லை இல்லை சித்து வரட்டும், அதுக்கப்புறம் சொல்கிறான்.
இவ்வ வாரத்தி
டேய் சித்து, சித்து, டேய் நேற்று நைட்டு என்ன நடந்துச்சு?
சொல்லுங்கம்மா, ஏன் கூப்பிட்டீங்க? நேற்று நைட்டா? இவ ஏன் நைட்டு நடந்ததை பற்றி இப்போ கேட்குறா?
டேய் ஒன்று தானே கேட்குறேன், நைட்டு என்ன நடந்துச்சு?
அம்மாவுக்கு ஒரு வேளை உண்மை தெரிஞ்சுட்டோ?
டேய் கேட்டுக்கிட்டே இருக்கேன், சொல்றியா தங்கச்சான்? நான் உன்னை கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ என்ன உங்கள் அப்பா பார்த்துட்டு இருக்க?
அம்மா நைட்டு ஒன்றும் ஆகலாமா, ஏம்மா இப்போ இப்படி கேட்குறீங்க?
சரி காய்கறி வண்டி எங்க?
நைட்டு தான் அப்பா சொன்னார்ல வடிவத்த வீட்டில் இருக்குன்னு.
உண்மையை சொல்கிறா, வடிவக்கா வீட்டில் இருக்கு?
ஆமாம்மா குண்டுமணி, நிஜமாலுமே வடிவக்கா வீட்டில் தாண்டி வண்டி இருக்கு.
யோ நீ பேசாத அமைதியாரு, சொல்லுடா நீ.
அம்மா என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு? ஸ்டேஷன்லேருந்து யாராச்சும் வந்தாங்களா? அட பாவி, இப்படி உளறிட்டானே. அம்மா உங்களை தான் கேட்குற, சொல்லுங்க, ஸ்டேஷன்லேருந்து யாராச்சும் ஆள் வந்தாங்களா?
ஆமாம்.
அம்மா அது ஒன்றும் இல்லை, அப்பா நைட்டு 10 மணி வரைக்கும் காய்கறி விற்றாங்களே, அதனால வண்டியை சீஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்கம்மா. நீ காலைல போய் வாங்கிக்கலாம், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. நீங்கள் பயப்படுவீங்கன்னு சொல்லி தான் நானும் அப்பாவும் இதை சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு மறைச்சிட்டோம்.
ஏண்டா அது மட்டும்தான் காரணமா?
ஆமாம்மா, வேற என்ன, அது மட்டும் தான் காரணம்.
உண்மையை சொல்லு சித்து.
அம்மா நான் தான் சொல்கிறேன், என் மேலே நம்பிக்கை இல்லையாம்மா உங்களுக்கு?
டேய் வந்த போலீஸ்காரர் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாருடா.
ஏண்டா நீ எதுக்குடா ரவுடி பள்ளியில் அடிச்ச?
அம்மா அவனுங்க அப்பா கிட்ட மிரட்டி பணத்தை வாங்க பார்த்தானாமா.
அதுக்கு எதுக்குடா அந்த ரவுடி பசங்களை நீ சண்டைக்கு போன?
அம்மா அந்த ரவுடி பையனில் ஒருத்தன் அப்பா கழுத்துலேயே கத்தியை வச்சு மிரட்டுறாமா, அதை பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றீங்களா?
ஏண்டா அவன் பணம் தானடா கேட்டானோ, கொடுத்துட்டு வர வேண்டியதானடா?
அம்மா அவனுக்கு இப்படி டெய்லி மாட்டுவானுங்க, டெய்லி இங்கே பணத்தை கொடுத்துட்டு அமைதியா இருப்பீங்களா?
அதுக்கு எதுக்குடா நீ அவனுங்கள்ட்ட பிரச்சனைக்கு போன?
என்னம்மா புரிஞ்சுக்காம நீங்களும் இப்படி கேட்குறீங்க? இந்த ஒரு டைம் மட்டும் அடுத்த வருஷம் அப்பாட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பானுமா அவனுங்க. அப்பா கழுத்தில் கத்தியை வச்சோன்னே எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா பார்க்கும்போது? அந்த இடத்துல நீங்க இருந்ததுனாலும் நான் என்ன பண்ணணும் அதான் பண்ணிருப்பீங்க.
டேய் அதுக்குன்னு அந்த ரவுடி பசங்கள்ட்ட பிரச்சனை போயிருக்கேன், நாளை பின்ன நீ தனியாக வரும்போது உன்னை ஏதாச்சும் பண்ணிட்டானா வருமாடா?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராதும்மா, நான் பார்த்துக்கிறேன்.
டேய் என்னடா இப்படி போய் சொல்ற நீ? அவனுங்களை போய் அடிச்சிருக்கியே, பழிவாங்களா துடிப்பானுங்க.
அம்மா நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காதும்மா, நீங்கள் எதுக்கு இப்போ பயந்துக்கிட்டு இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
ஏயா அவனோட சித்து அடிக்கிறவளுக்கு நீ என்ன பார்த்துக்கிட்டு இருந்த?
ஏய் நான் சொல்லி பார்த்தேன்டி, இவன் கேட்கல, அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
யோ நீ ஒரு அப்பங்கிற மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்க, என்ன சண்டை வேடிக்கை பார்த்தால ஒருத்தவ மாதிரி பேசிட்டு இருக்க.
குண்டுமணி
ரெண்டு ரவுடி பசங்களை ஒன்றும் சமாளிச்சு அனுப்ப முடியல, பிள்ளைய இழுத்து சண்டையில விட்டுருக்கே.
அடியே நான் ஒன்றும் அவனை கூப்பிடலடி, அந்த வழியாக போயிட்டு இருந்தான், இவன் வந்து அவன் சட்டையை பிடிச்சிட்டான், நான் என்னடி பண்ணுறது? அம்மா இப்போ எதுக்குமா அப்பாவை சத்தம் போடுறீங்க நீங்கள்?
டேய் நாளைக்கு நீ தனியாக வரும்போது அந்த ரவுடி பசங்க உங்ககிட்ட வச்சு பிரச்சனை பண்ணனா என்னடா பண்றது?
அம்மா எதுக்கு இடத்துல ஏமா இப்படி பயப்படுறீங்க? அந்த ரவுடி பசங்க எல்லாரும் பயப்படுறாங்கன்னு சொல்லி தான் அவங்க மிரட்டி காசு வாங்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு அப்பா கிட்ட இது மாதிரியே தொடர்ந்து காசு வாங்கிட்டு தான் இருப்பானுங்க. அப்பா கழுத்துல கத்தி வச்சு மிரட்டினவன அடிச்சதோட விட்டுன்னு சந்தோஷப்படுங்கம்மா.
குண்டுமணி, ஏ குண்டுமணி, என்ன ரெண்டு ஏழரையும் ஒண்ணா வந்திருக்குங்க? குண்டுமணி இங்க தானே நிக்கிறேன், என்ன தூரத்துல நிக்கிற மாதிரி குண்டுமணி குண்டுமணின்னு ஏலம் விட்டுட்டு இருக்கீங்க?
அடி அது கிடக்கட்டும்டி, தெரு ஃபுல்லா என்ன பேசிக்கிறாங்களா, அது என்ன உண்மையாடி?
தெருவில் என்ன பேசிட்டு இருக்காங்க? தெருவில் எது பேசினா எங்களுக்கு நான் ஏன் எங்க வீட்டுல வந்து கேக்குறீங்க?
அடியே காலையில ஏதோ போலீஸ்காரன் வீட்டுக்கு வந்தா நம்மளடி.
காலையில ஏஞ்சோடனே எங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பீங்களா ரெண்டு பேரும்?
அடியே நான் எதுக்குடி உங்க வீட்டை ஃபோக்கஸ் பண்ண போறேன்? தெருவில் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, சரி என்னன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தா என்னடி இப்படி பேசுற?
இப்போ ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு என்ன வேணும்? காலையிலே வந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க.
குண்டுமணி என்ன குண்டுமணி இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
உங்கள்கிட்ட வேற எப்படிங்க நான் பேசணும்? காலையில வந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க.
அடியே உன் புருஷன் வண்டி என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காமல்லடி, உண்மையாடி?
காலையிலேயே உங்களுக்கு வேற ஒண்ணுமே இல்லையா? எங்க விஷயத்தை பத்தி பேசுறது தான் உங்களுக்கு ஒரு வேலையா?
டேய் பொடி பையா, என்னடா இப்படி எல்லாம் பேசுற? உங்க மேல இருக்கிற அக்கறையில தானடா வந்து விசாரிக்கிறோம்.
ஏற்கனவே எங்க அப்பாவுக்கு வண்டி வாங்கி கொடுத்து உங்களுக்கு பிடிக்கல, காலையிலேயே வந்து வேற இந்த விஷயத்தை கேட்குறீங்க. இதெல்லாம் பார்த்தா அக்கறையில் கேட்குற மாதிரி தெரியலையே.
டேய் சித்து கொஞ்சம் அமைதியா இருடா, ஏதாச்சும் வாச கூட்டுற போறாளோட வயசான காலத்துல.
அம்மா, சும்மா இருங்கம்மா, நல்லவங்க சொல்றதே பலிக்க மாட்டேங்குது, இது மாதிரி பொறாம பிடிச்சவங்க சொல்லியா பலிக்க போகுது.
டேய் நீ அவங்ககிட்ட பேசாத, அமைதியா இருடா, நாம எதா இருந்தாலும் பேசிக்கிறேன்.
அடி குண்டுமணி, நான் தான் அன்னைக்கு சொன்னல உன் புருஷனை நம்பி எதுக்கிட்டு வண்டி வாங்கி கொடுத்தேன்னு. பாத்தியா வண்டியை போலீஸ்காரன் தூக்கிட்டு போயிட்டான். கஞ்சா கேஸ்ல போட்டாலும் போட்டுருவானோடி.
ஏன் எதுக்குங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க நீங்க? அன்டைம்ல காய்கறி வித்தனால தான் போலீஸ்காரங்க வண்டி எடுத்துட்டு போயிருக்காங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது.
வீட்டுக்கு வந்து மருமவை ஆக்கி போகிறத சாப்பிட்டுட்டு அமைதியாக கறந்தா என்ன? காலையிலே வந்துருச்சுங்க அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு.
பாத்தியாக்கா, நான் தான் அன்னைக்கு சொன்னல இவகிட்ட, இவனை நம்பிலாம் வண்டியை வாங்கி கொடுக்காதுன்னு. பாத்தியா, போலீஸ்காரங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. இவன் ஏன் அன்டைமில் காய்கறி விற்கிறான்? இவன் காய்கறி தான் விற்கிறானா வேற ஏதாச்சும் தொழில் பார்க்குறானான்னு தெரியலையாக்கா.
அடியே, போலீஸ்காரன் சந்தேகப்பட்டு தானடி வண்டியை தூக்கிட்டு போயிருக்கான். வண்டியில் வேற ஏதாச்சும் பொருள் இருக்கா என்னவோ யாருக்கு தெரியும்?
நீ சொல்கிறதும் சரிதான்க்கா. போலீஸ்காரங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா அப்போ அதில் ஏதோ தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம்.
உங்களை யாராவது நாங்கள் கூப்பிட்டோமா? தயவு செய்து வீட்டு விட்டு கிளம்புங்க. காலையில் வந்து அவசரமாக பேசிட்டு இருக்கீங்க.
நல்லது சொன்னா யாரு கேட்குறா? வண்டி வாங்கியிருக்கணும் பொறாமையில பேசுறேன்னு தானே சொல்லுவீங்க நீங்கெல்லாம். அக்கா, நான் தான் சொன்னேன்ல, இவங்கள்ட்ட போய் விசாரிக்கிறது திமிரா தான் பேசுவாங்கன்னு.
ஆமாம் ரஞ்சிதம், நீ சொன்ன மாதிரி தான் இந்த குண்டுமணி பேசிக்கிட்டு இருக்கா. நல்லதுக்கு எங்கடி காணோம்?
ஆமாக்கா, நம்மள மாதிரி நல்லவங்க எல்லாம் ஏதாச்சும் கேட்டால் இப்படி தான் பதில் சொல்லுவாங்க.
வயசுல பெரியவங்கன்னு பார்க்குறேன்.
டேய் என்னடா
அவன்கிட்ட என்ன பேச்சு உங்களுக்கு?
டேய், அவன் என்ன மரியாதை இல்லாமல் பேசுறான், நீ என்னடி பார்த்துக்கிட்டு இருக்க?
அவன் ஒன்றும் மரியாதை இல்லாமலாம் பேசல, நான் சொல்ல வேண்டியதை அவன் சொல்லிட்டான்.
நீங்களே வெளியில போயிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா நான் கழுத்தை பிடிச்சி வெளில தள்ள வேண்டியதாக இருக்கும். வயசானவன்னு பார்த்தா பேசிக்கிட்டே போறீங்க உங்க இஷ்டத்துக்கு.
டேய் சித்து, ஏதோ இந்த பொறுக்கி பசங்க கூட ஏதோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தியா?
ஏன் எதுக்குங்க இப்போ தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளில போங்க.
அடியே, வீடு தேடி வந்து என்னன்னு விசாரிக்க வந்தா எங்களை வீட்டை விட்டு வெளில போக சொல்றியாடி நீ?
ஐயோ சாமி, நீங்கள் விசாரிச்சதுக்கு ரொம்ப நன்றி. தயவு செய்து கிளம்புங்க.
ஏம்மா என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு கிளம்புங்களாம். குண்டுமணி, இவங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நீ வடிவாக்காக்கு ஃபோன் அடிச்சு இங்கே வர சொல்லு.
ம் சரிங்க. டேய் டேய், டேய் நிறுத்துடா. இப்போ எதுக்குடா அவளுக்கு கால் பண்ணுன்னு சொல்ற நீ? நான் போகிறேன் சாமி, தயவு செய்து என் மருமகளுக்கு மட்டும் போன வச்சு சொல்லிவிடாதீங்க.
மருமகளுக்கு பயந்துக்கிட்டு ஒரு மாமியார் கடி எப்படி ஓடுறா?
ஏங்க ராமுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லுங்க.
அடியே, இப்போ எதுக்கிட்டி ராமுக்கு ஃபோன் அடிக்க சொல்ற நீ? வீட்டை விட்டு போகிறோம் அவ்வளோதானே, இதே போகிறேன்.
வந்துட்டாளுங்க ரெண்டு பேரும். நானும் சரிக்க நம்ம எப்போ கீழே விடுவோம் சிரிக்கலாம்னு காத்துக்கிட்டு இருக்காளுங்க. வயசான காலத்தில் அவங்க வீட்டில் உட்காந்துட்டு நம்ம வீட்டே பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது பொழுதுக்கும். அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு பொழுதுக்கும் கண்காணிக்கிறதே இவளுக்கு ஒரு பொழப்பா போயிட்டு இருப்ப.
போடி.
என்ன குண்டுமணி வயசான காலத்தில் இப்படி இருக்குங்க?
நம்ம காய்கறி வண்டி வாங்கினதே ரெண்டு கேள்விக்கும் பிடிக்கல.
ஆமாம் குண்டுமணி, அது நல்லா அப்பட்டமாக தெரியுதுடி.
அதான் போலீஸ்காரர் நம்ம வீட்டுக்கு காலையில் வந்து நின்னது இவ்வளோ சந்தோஷமா போயிட்டுது. எப்படி தான் அந்த நியூஸ் தெரிஞ்சதோ தெரியல.
அம்மா நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தது காதில் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வடிவாக்கா வீட்டு இப்படியாப்பட்ட மாமியார். அந்த அக்கா நம்ம கேட்காமலே எம்மா உதவி பண்ணிட்டு இருக்கு. அது மாமியா நம்மளை எப்படி கெடுக்கலாம்ல பார்த்துக்கிட்டு இருக்கு.
சரி விடுங்கம்மா, இவங்கெல்லாம் பற்றி பெருசாக எடுத்துக்காதீங்க.
டேய், இதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங் சொல்லிவிட்டேன். இனிமேல் ரவுடி பசங்க சண்டைக்கு போனா என்ன நடக்குமே தெரியாதுடா. என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்படி ஓடி போயிட்டான்? என்னைய பார்க்குற உனக்கு தான் இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங் சொல்லிவிட்டேன். என்ன இந்த மனுஷன் காதுல வாங்காம அப்படியே ஓடி போயிட்டாரு? எங்க போனாலும் நைட்டு வீட்டுக்கு தானே வருவீங்க. நைட்டு வாங்க, உங்களுக்கு கவனிச்சுக்கிறேன் ரெண்டு பேரையும். சித்து நைட் அடிச்சு ரவுடி பசங்களால சித்துக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமா என்னன்னு தெரியல, பயமா இருக்கு. வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. இவங்க கிட்ட சொன்னா எங்கேயாச்சும் காதுல வாங்குறானா தேவையில்லாத பிரச்சனை இல்ல போறான். வளர்ந்தா வளர்ந்தா நம்ம சொல்றதே கேட்க மாட்டேங்கிறான். கடவுளே, நான் ஒன்ன நம்பி தான் இருக்கேன். என் பிள்ளைக்கு அந்த ரவுடி பசங்களால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
குண்டுமணி, ஏ குண்டுமணி, என்னடி வாசலே பார்த்துட்டு இருக்க?
ம், நம்ம புள்ளைய பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அடி அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடி, நீ எதுக்குடி பயப்படுற?
ஐயோ, சும்மா இருயா, உன்னால தான் இவ்வளோ பிரச்சனையும்.
குண்டுமணி என்னடி?
ஏயா, அந்த ரவுடி பசங்க பணம் கேட்டா நீ கொடுத்துருக்க வேண்டியதானே? ஏன் புள்ளைய இழுத்து விட்ட சண்டையில?
அடி நான் ஒன்றும் சித்துவை இழுத்து உள்ளடி, அவன் அந்த பக்கமாக வந்தான் பார்த்துட்டு அவனை விட்டு சண்டைக்கு போயிட்டான்டி. பிள்ளைக்கு என் மேலே எவ்வளோ பாசம் தெரியுமா? அந்த ரவுடி பையன் என் கழுத்தில் கத்தி வச்சேன்னு இவனுக்கு அம்புட்டு கோவம் வந்து அவனை அடிச்சு விட்டான்டி. ஒரே அடியில் அவன் கையிலேயே விழுந்துட்டான்.
ஐயோ, பணம் போனால் சம்பாரிச்சிக்கலாம், என் புள்ள போச்சுடா வருமா?
சித்துவுக்கு ஒன்றும் ஆகாது, நீ ஒன்றும் பயப்படாதடி.
அவனை இப்படி சொல்லி சொல்லி அவனை இப்படி ஆக்கிட்டேயா நீ? பிள்ளைக்கு மட்டும் ஏதாச்சும் ஆகட்டும், உன்னை உயிரோட வைக்க மாட்டேன் நான்.
இவன் என்னவா இப்படி பேசிட்டு போறா? அவங்க அம்மா இல்லை அப்படிதான் பயப்படுவாங்க. டேய் அவள் பயப்படுறதுதான் சரிதானடா. அவள் வெளியில சொல்லிட்டா நான் சொல்லல, அவ்வளோதான். நாளைக்கு நீ எங்கேயாச்சும் வெளில போகும்போது அவனுங்களை ஏதாச்சும் பிரச்சனை பண்ண போறானோடா. பா அம்மா தான் பயப்படுறாங்கன்னா நீங்களும் ஏன்ப்பா இப்படி பயப்படுறீங்க? டேய் பிரச்சனை எல்லாம் இப்படி தான்டா ஸ்டார்ட் ஆகும். பா நீங்களும் அப்பா அம்மா மாதிரி பயப்படுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா, பயப்படாதீங்க. டேய் இனிமேல் அந்த ரவுடி பையங்களை எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் பண்ணாதடா நீ. ம் சரிப்பா சரிப்பா சரிப்பான்னு சொல்லிட்டு ஏதாவது அவனோட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த நீ அப்புறம் தான் இந்த மாடசாமி யாருன்னு நீ பார்ப்ப. நான் தான் சொல்கிறேன்ல, என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நான் அவங்ககிட்ட எல்லாம் பிரச்சனைக்கு போக மாட்டேன்ப்பா, பயப்படாதீங்க. ம் சரி, நான் காலேஜ் போயிட்டு வரேன். இந்த ரவுடி பசங்களால என் பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
யோ, அங்கே நின்றுக்கிட்டு என்னையா பண்ற? ஸ்டேஷன் போய் ஃபர்ஸ்ட் வண்டி எடுத்துட்டு போய் வியாபாரத்துக்கு போற வழியா பாப்பியா?
சரிடி, இது கிளம்புறேன் இரு. எதுக்கும் அந்த ரவுடி பசங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வைக்குமா? தேவையில்லாமல் இப்போ கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அந்த ரவுடி பசங்களுக்கு கோவத்தை இன்னும் அதிகப்படுத்த வேணாம்.